ஒரு காட்டுல ஒரு சிங்கம் ஒண்ணு இருந்துச்சு. அந்த சிங்கத்துக்கு திடீர்னு ஒரு அகம்பாவம் ஒண்ணு புடிச்சுக்கிச்சான்.
கரூர்ல நடந்த துயர சம்பவத்துல விஜய்க்கு ஆதரவாகவும் எதிராகவும் சமூக வலைதளங்கள்ல நிறைய கருத்துக்களை மக்கள் பேசி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில சீரியல் நடிகை சசிலயா விஜய்க்கு ஆதரவா பேசி வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ tvk தொண்டர்களாலையும் vijay ரசிகர்களாலையும் ஷேர் பண்ணப்பட்டு வந்துட்டு இருக்கு. அவங்க என்ன பேசிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம். ஒரு காட்டுல ஒரு சிங்கம் ஒண்ணு இருந்துச்சு. அந்த சிங்கத்துக்கு திடீர்னு ஒரு அகம்பாவம் ஒண்ணு புடிச்சுக்கிச்சான். அது என்ன நினைச்சிச்சா, இந்த காட்டுக்கு நாம தான் ராஜா, நாம தான் ராஜாங்கிறத மத்த எல்லா மிருகங்களுமே ஒத்துக்கணும் அப்படின்னு நினைச்சிச்சான். முதல்ல ஒரு எலியை கூப்பிட்டு கேட்டுச்சான், எலி இங்க வா, யார் இந்த காட்டுக்கு ராஜா அப்படின்னு. எலி பயந்து நடுங்கி, தலைவா நீ தான் காட்டுக்கு ராஜா அப்படின்னுச்சான். மறுபடியும் ஒரு நரியை கூப்பிட்டு, நரி இங்க வா, யாரு காட்டுக்கு ராஜா அப்படின்னு. தலைவா நீ தான் ராஜா அப்படின்னு. இப்ப சிங்கத்துக்கு கொஞ்சம் அகம்பாவம் கூடிருச்சு. சரி, தனக்கு இணையா இருக்கக்கூடிய புலியை கூப்பிட்டு கேட்போம் அப்படின்னா, புலி அப்பதான் சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டு இருந்துச்சு. எழுப்பி யாரு காட்டுக்கு ராஜா அப்படின்னு. இப்ப நானே இப்பதான்ப்பா சாப்பிட்டு தூங்குறேன், நான் சண்டை போடுற மூட்ல எல்லாம் இல்ல, நீ தான் காட்டுக்கு ராஜா அப்படின்றுச்சு. இப்ப சிங்கத்துக்கு இன்னும் அகம்பாவம் அதிகமாச்சு. கடைசியா அந்த சிங்கம் வந்துட்டு ஒரு யானை கிட்ட போய் கேட்டுச்சான். கிட்ட ஒரு யானை கிட்ட போய் நின்னு யாரு காட்டுக்கு ராஜா அப்படின்னு. யானை பதில் எதுவும் பேசலையா, விலகி போகுது. இருந்தாலும் அந்த யானை தடுத்து நிறுத்தி முன்னாடி போய் நின்னு அந்த சிங்கம் கேட்டுச்சான், சொல்லு யாரு காட்டுக்கு ராஜா அப்படின்னு. இப்ப யானைக்கு சரியான கோவம். சிங்கத்தை வாரி சுருட்டி ஒரு பாறையில அடிச்சதில்ல, இப்ப சிங்கத்துக்கு தலையெல்லாம் ரத்தம் ரத்தம் சொட்ட சொட்ட யானைய பார்த்து சிங்கம் கேட்டுச்சான், நான் உன்கிட்ட என்ன கேட்டேன், நான் உன்கிட்ட என்ன கேட்டேன், கேள்விதானே கேட்டேன் அப்படின்னு. யானையும் பதில் சொல்லிச்சான், நானும் பதில் தானே சொன்னேன் அப்படின்னு. தலைமைத்துவம் அப்படிங்கிறது சொல்லல்ல, செயல். 2026 எது செயல் அப்படிங்கறத பாக்குற ஆவல் எனக்கு இருக்கு. நன்றி.
இன்னொரு புறம் விஜயுடைய செயல்பாடுகளை எதிர்க்கட்சிகள் கடுமையா விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில விசிக இளைஞரணி செயலாளர் சங்கத்தமிழன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய்க்கு நிர்வாகத்திறனே இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. காவல்துறை, திமுக அரசுடைய காவல்துறை கூட்டணியில இருக்கிற நாங்களே மாநாடு நடத்தினா அவ்வளவு நெருக்கடி கொடுப்பாங்க, கூட்டம் நிறைய கூடக்கூடாது அப்படின்னு போலீசார் நிறைய நெருக்கடி கொடுப்பாங்க. கூட்டணி கட்சிக்கே அப்படின்னா எதிர்கட்சிக்கு அப்படின்னு வரும்போது கவனமா இருக்கணும். அந்த எச்சரிக்கை உணர்வு ஏன் வரல? சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி விஜய்க்கு முடிவெடுக்க தெரியல, நிர்வாக திறமையும் இல்ல. உங்களை நம்பி வந்தவங்களை காப்பாற்றவே நிர்வாக திறமை இல்ல, நீங்க எப்படி தமிழ்நாட்டை காப்பாத்த போறீங்க? பழிய முழுக்க ஆளுங்கட்சி மேல தூக்கி போட்டுட்டு சினிமா டயலாக் பேசிக்கிட்டு இருக்காரு vijay. தனிப்பட்ட மனிதனை மையமா வச்சு உருவாகும் சினிமா ஹீரோவால வழிநடத்தப்படுற சமூகம் இப்படிதான் இருக்கும். vijay கூட்டத்துக்கு பச்சிளம் குழந்தைகளை தூக்கி சென்ற குழந்தைகளை கூட்டிட்டு போன பெற்றவங்களுக்கு நீதிமன்றத்தின் முன்னாடி நிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சங்கத்தமிழன். நன்றி, வணக்கம்.